வரன் தேடும் உறவுகள் அனைவருக்கும் சுபமங்கலம் மேட்ரிமணி சார்பாக அன்பான வணக்கங்கள். வரன் விவரங்களை பார்ப்பதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம் வாங்க. மணமகள் பெயர் எஸ் நேத்யாஸ்ரீ. இவர் பிறந்த ஆண்டு 1992. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், வன்னியர் பிரிவை சேர்ந்தவர். மணமகளின் நிறம் சிவப்பு, உயரம் 150 சென்டிமீட்டர், எடை 50 கிலோகிராம். தந்தை பெயர் பிரபாகர், ரிட்டையர்ட் மெட்ரோ வாட்டரில் பணிபுரிந்து வருகிறார். தாயார் பெயர் இந்திரா, அரசு மகப்பேறு மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். முதல் திருமணமாகி விவாகரத்து பெற்ற மணமகள் இவர். இவருக்கு குறுகிய காலத்தில் விவாகரத்து ஆகியுள்ளது. தனிமையில் வாழ்ந்து வரும் மணமகள் இவர். இவருக்கு குழந்தை இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மணமகள் படிப்பு எம்இ வரை படித்து தனியார் நிறுவனத்தில் ஆண்டிற்கு 6.5 லட்சம் ரூபாய் வருமானத்தில் சென்னையில் பணிபுரிந்து வரும் மணமகள் இவர். இவருக்கு உடன் பிறந்த ஒரு தங்கை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தன்னை பிடித்திருந்தால் அல்லது தனக்கு மறுவாழ்வு தர விரும்பும் மணமகன் தேவை என குறிப்பிட்டுள்ள மணமகள் இவர். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடைய மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.